ஒரு பெரியவர்கிட்ட ஒருத்தர் போய் கேட்டிருந்திருக்காரு, ஐயா நான் துன்ப சிறையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன காரணம் அப்படின்னு அந்த பெரியவர் அவர்கிட்ட கேட்டிருக்காரு. மற்றவங்க எனக்கு துன்பம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு அந்த பெரியவர்கிட்ட. உனக்கு துன்பம் கொடுக்கறது மற்றவங்க இல்லை, உன்னுடைய மனம்தான் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு அந்த பெரியவர். அப்படியா சொல்கிறீங்க, அப்படின்னா இந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்லியிருந்திருக்காரு, உன்னுடைய மனசை நீ புரிஞ்சுக்கோ, அது போதும். எப்படியா நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு அந்த பெரியவர்கிட்ட அவர் கேட்டிருக்காரு. இந்த கதையை கேளு, உனக்கே புரியும். ஒரு எஜமான் பூனையை ரொம்பவே ஆசையாக வளர்த்துருக்காரு. அந்த பூனை ஒரு நாள் எலியை பிடிச்சாந்து தன்னுடைய எஜமான்ட்ட கொடுத்துருக்கு. இந்த எலியை பார்த்த அந்த எஜமானுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். மறுநாள் அந்த பூனை அந்த எஜமான ஆசையாக வளர்த்த ஒரு கிளியை பிடிச்சி கொண்டாந்து தன்னோட எஜமான்ட்ட கொடுத்துருக்கு. தான் ஆசையாக வளர்த்த அந்த கிளியை பார்த்ததுமே எஜமானுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இன்னொரு நாள் அந்த பூனை இங்கேயோ வெளியே போயிருக்கு. காட்டில் குருவியை பிடிச்சாந்து எஜமான்ட்ட கொண்டாந்து கொடுத்துருக்கு. அந்த குருவியை பார்த்த அந்த எஜமான் சந்தோஷப்படவும் இல்லை, வருத்தப்படவும் இல்லை. எதையாவது பிடிச்சி தன்னுடைய எஜமான்ட்ட கொடுக்கறது பூனையோட குணங்கிறது எஜமானுக்கு கொஞ்சம் காலம் கழிச்சா புரிய ஆரம்பிச்சிருந்திருக்கு. தனக்கு பிடிக்காத எலியை அந்த பூனை பிடிச்சாந்து கொடுக்கும்போது அந்த எஜமானுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தனக்கு பிடிச்ச ஒரு கிளியை பிடிச்ச அந்த பூனை கொடுக்கும்போது அந்த எஜமானுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பம். தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு குருவியை பூனை பிடிச்சி கொடுக்கும்போது அந்த எஜமானுக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் அந்த கதையை முடிச்சிருக்கார். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனசை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன்.